ஆடியில சரி சொல்லி அவனையும் தேடி வச்சு சரி சொன்ன மன்னவருதான், எனக்கு சரி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சைய மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
ஆதியில தேடி சொல்லி அவனியில் தேடி வச்சு தேடி சொன்ன மன்னவருதான், தேடி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி குங்குமத்தை வச்ச ஏ மன்னவர் மன்னவருதான், மன்னவர் மன்னவருதான்.
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு வச்ச கை பிடிக்க ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு வச்ச கை பிடிக்க ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேர போல பேரெடுத்த சிங்கதா, ராமரண்ண தர்மரண்ண மாமா மனசு தங்கதா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு
ஆதியில தேடி சொல்லி அவனியில் தேடி வச்ச தேடி சொன்ன மன்னவருதான்,
எனக்கு தேடி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சைய மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமா கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரன் போல.
பூவு கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரன் பொம்மை போல.
சேலையோட நூலு போல சேர்த்து வச்சு சொன்னதா, திருமாலும் செட்டரும் சேர்ந்து தேடி தந்த பந்தனா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு.
ஆதியில தேடி சொல்லி அவனியில் தேடி வச்ச தேடி சொன்ன மன்னவருதான்,
எனக்கு தேடி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சைய மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். அப்படியெல்லாம் நான் என்ன எங்க ஆத்துக்கார அப்படிலாம் வர்ணிக்கணும் என்ன?
இங்கே டான்சராக நடிக்கும் மதுரையைச் சேர்ந்த சுண்டெலி அவர்களுக்கு கிராமத்து Sunthari அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறார்கள்.
ஆனா நீ இருக்கிற மாதிரி எனக்கு பொன்னாடி போட்டி கௌரவப்படுத்திய கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியார் சாரும் எங்க கலைக்குழு சாரும் நன்றி நன்றி அந்த வணக்கம். பத்திரமா கொண்டு வையே. எங்க என் கதையெல்லாம் கேட்டீங்கன்னா பெரிய கதை. என் கதை நீங்க கேக்குறீங்களா? காலண்ட என் காலண்ட ஐயர் இருக்காருல, அவரை பாத்திருக்கீங்களா என்ன? ஏ காலவண்டி ஐயர், காலகண்டர்ல காலவண்டி ஐயர். ஐயோ ஆமாச்சி வந்தாச்சு, அதுக்குள்ளேயும் சொல்லவே விட மாட்டாப்லையே. இப்படி எல்லாம் அழுதுகிட்டு இருந்தா எல்லாம் என்ன மனுஷன். ஏண்டா அம்பி, எதுக்குடா அம்பி அழுதுட்டு வர? ஏண்டா அம்பி இப்படி அழுகுற? மாமி இருக்கும்போது நீ அழுகலாமா?
நான் எல்லாம் யாரும்
ஏய் என்னப்பா என்ன
மாமி
என்னப்பா?
பெத்த தாயோட நீங்க
ஆமாடா அம்பி.
நீங்க முண்டமா இருக்கத்தை இப்படி பண்ணலாம்.
ஏய் முண்டமா இருக்கப்பா என்ன எப்படி பண்ண?
நீங்க உசுரோட இருக்கிற தாத்தா நீங்க
என்ன செஞ்சார்? ஏன்டா அம்பி?
தண்ணி குடத்தை நீங்க கையில வச்சிருக்கீங்க.
ஏன் நான் வச்சிருந்தா அப்புறம் என்ன பண்ணுது?
தண்ணி குடம் உடைய வயசுல தண்ணி குடத்தை கையில வச்சிருந்தா விளக்குமா?
என்னது அந்த ஆத்தா அது வரைக்கும் தூக்கம் வருதுன்னு முக்கால போட்டு தூங்குது. நீ ஏன்டா அம்பி அதை போய் எழுப்பி விட்டு வர?
தூங்கப்படாதுக்கா.
ஏன் உனக்கு முகர கட்டையை பார்க்க முடியாம தான் தூங்குறேன் இது.
யாரு என் முதல் கட்டையா?
ஆமா. ஏய் என்ன என்ன அம்பி?
மாமி பெத்த தாய் போல.
ஆமா. அவ ஊசி போடு.
அது அக்காவா அண்ணன்னு தெரியல. அந்த நாய் டெய்லி வந்து படுக்கிற இடம் இது. அதுல நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். போடா வெளிநகருக்கு.
போச்சு.
அண்ணே இந்தா அவங்க வீட்டு சொந்த நாய். ஆத்தா சைஸா உட்கார வைத்தா. ஆ பத்தியா, நான் கிளப்பி விட உன்னே வந்து நக்குது வர்றது.
அப்படித்தான் இருக்கு இப்போ உன் நிலைமை.
என் நிலைமை என்னடா அப்படி இருக்கு? என்ன நல்லா ஏய், எதுக்கு அந்த குடத்தை போட்டு உடைக்கிற?
போக
அந்த குடம் வாங்க எவ்வளவு காசு வேணுமா?
சும்மா இருந்தா நான் தெரியாம கேட்கிறேன்.
என்ன சும்மா இருங்க? என்ன நீ தெரிஞ்ச கேள்ற அம்பி?
தாத்தாவுக்கு ஆறு பொம்மை நாட்டி,
ஆமா ஆமா இருக்கமுல இருந்தோம்.
ஆறு பொம்மை நாட்டி இருந்தேன். நீங்க ஏழாம் தரமா வாக்க பிறக்கு யார பார்த்து ஊமுனேல் ஊ சொன்னேன்.
என்ன? ஆமா. ஏய் உன்னை பார்த்தா நீ ஊ சொன்ன, நீ சின்ன பையன் இருந்தே அண்ணா. அப்ப நீ பார்க்க அழகா லட்சணமா இருந்து உன்னை பார்த்து நான் ஊ சொல்லிட்டேன்.
ஆனா என்னைய தெருக்காட்டுல கிடந்தவங்க நீங்க தூக்கல இருக்கிறீங்க. எனக்கு பெத்த தாய் மாதிரி.
ஆமா அம்மி,
தாத்தா உங்களுக்கு துரோகம் நினைச்சிட்டார்.
என்ன எனக்கு துறவு துறவாங்க நினைச்சிட்டாரா?
துரோகம்.
துரோகம் பண்ண நினைச்சிட்டாரு.
ஆனா தாத்தா உங்களுக்கு துரோகம் பண்ணார்னா
என்ன துரோகம் பண்ணாரு? எனக்கு வந்து அவரு நல்ல மனுஷன் தெரியுமா?
கண்டிப்பா அந்த ஆளுக்கு ஓகம் வந்துடும்.
ஏ அவரை பத்தி நீ தப்பா சொல்லக்கூடாது. அவர் யாரு ஏழு எட்டு பக்கம் மாட்டாரு.
மாமி எங்க
ஏழு பேரு எனக்கு கட்டியிருந்தாலும் எப்படி பதமான மனுஷன் தெரியுமா?
நம்ம வீட்டுக்கு புல்லு கட்டி தூக்கிட்டு வருவாளே சுத்தரச்சி கருப்பாயி மாமி.
ஆஹ் ஆமா, நம்ம வீட்டுல வேலை செய்யறோம் கருப்பாயி இருக்கிறா.
அவ என்ன பண்ணா தெரியுமா?
என்ன செஞ்சா? அவர் ரொம்ப நல்லவளாச்சே,
கொல்ல பக்கம் போட்டுட்டு கொல்ல பக்கமே போவாள்.
போயிருவா.
தாத்தா என்ன பண்ணிட்டா, தலப்போற வாசல அவளை கையை பிடிச்சி இழுத்துன்னு வந்து உங்க பெட்ரூம்ல விட்டு உங்க சேலைய தூக்கி
என்ன பண்ணால் இது வந்து பெட்ரூம்ல விட்டு ஏமாமா அந்த காஞ்சிபுரம் சேலை இருக்கு குளிச்சு.
ரெண்டா கிழிச்சு சுங்கடி சேலைய
ஆமா, சுங்குடி சேலை ஒரு சேலையா மடிச்சு
ஒரு சேலைய அழகா மடிச்சு சந்தேகம் வரக்கூடாதுன்னு சைஸா உங்க இதுல வச்சுட்டார் பீரால.
எதுல? ஆஹா, இன்னொரு சேலை எடுத்து மடிச்சு
இன்னொரு சேலையை எடுத்து மடிச்சு சுந்தரி சுந்தரி எப்படி சுந்தரி இல்ல சுந்தரி சுந்தரி சிலையை நான் எப்படி தூக்குறேன்?
சுந்தரி சுந்தரி ஏய் சுங்குடி சேலை
சுங்கடி சிலைய தூக்கி தாத்தா டூயட் பாடுறா.
தூக்கி என்ன பாடினால்?
எப்படி இந்த சில்லென்று பூத்த சிறு சில்லென்று பூத்த சிறுநெருங்கி காட்டிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே நின்றது போல் நின்றார் நெடுந்தூரம் பறந்தான் நிற்குமோ இழைக்குமோ நெஞ்சம் மனம் வருமோ வாழ்வே.
எப்படி?
ஆ ஆ சொடக்கு மேல சொடக்கு போடுது.
விடுங்க மாமி, அவங்களும் சண்டைக்கு வராங்க, நமக்கு சண்டை. நான் ஒரே வார்த்தை பாடி சேலையை கருப்பாக்கி சேலையை தூக்கி இதுல முத்தம் கொடுத்துட்டான் சேலைக்குள்ள.
அப்படி அவர் பாடுறாரு. கொடுத்துட்டாரு. எதுல முத்தம் கொடுத்துட்டா? சேலைக்குள்ள.
முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஏழு பொம்மை ஆறு பேர் சக்கராத்தி இருக்கா, எட்டாவதா சேர்க்க பாக்குறா.
என்ன? ஆமா, யார் அவ? அப்படிப்பட்டவன் இல்லையடா அம்பி, அவ ரொம்ப நல்லவளாச்சே.
இருங்க, நல்லவ மைக்க புடுங்குறவன் நீங்க சொல்றீங்க.
ஆமா
வெளுத்ததெல்லாம் பாலு அப்படி நினைக்கிறீங்க, தப்பு.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, என்ன பண்ண?
தாத்தா என்ன பண்ணிட்டா, இவ்வளவு காலம் உங்களை கல்யாணம் பண்ணால ஏன் புள்ள வரக்கல, நிலம் நீங்க தண்ணி வாயில அடுத்த நாளா
ஆமா, ஏன் அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ சும்மாவே சொல்றடா நீ அம்பி.
லூசு கண்டாலி அப்படின்னு தாத்தா நினைச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க என்ன செய்ய, இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்காக இதை புடிங்க, அடிக்கிற அடியில தாத்தாக்கு மண்டை உடையணும், இல்லைன்னா உங்கோட்டு குண்டா உடையணும்.
இன்னைக்கு வரட்டும். சரி, சரி, அப்படி சொல்றேன் அம்பி. கூப்பிட அம்பி, வரட்டும். இன்னைக்கு அவரை நானான்னு பாத்துக்கிறேன்.
நான் அவரையும் கூட்டி வந்து உங்கள்கிட்ட விடவா?
இல்ல அம்பி, இல்ல என்ன விஷயம்னு கேட்டுக்கிறேன்.
இல்ல வேஷமா சொல்றா.
ஈரோட்டு சந்தையில
ஈரோட்டு சந்தையில எனக்கு சேலை எடுத்திடுவோம்.
ஈரோட்டு சந்தையில எனக்கு வேட்டி எடுத்துக்குவோம். அஞ்சு ஊரத்திலுக்கு சேல தங்க ரத்தினமே, ஆம தாளம் தட்டிக்கிட்டோம் பொன்னூரத்தினமே. ஏ தங்க ரத்தினம் பொன்னூரத்தினம் தங்க ரத்தினம் பொன்னூரத்தினம், உண்மையில கொண்டாடாத உத்தமி எனக்கு உண்டு
சத்தியமதுள்ளூரண்டி தங்கேரத்தினமே
கால முடியாது கண்ணே பொன்னூரத்தினமே.
ஏன் கண்ணு ஏன் பொண்ணு ஏன் தங்கம் கொண்டாத உத்தமிய நித்தம் உண்டு.
ரத்தினம் உண்மையில
சத்தியமதுள்ளூரண்டி தங்கேரத்தினமே தாழ முடியாது என்ற பொன்னூரத்தினமே.
அகத்து காளி
என்ன அகத்தி காரி, என்னத்த காரி, என்ன காரணம் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு என்ன இங்க நடந்துகிட்டு இருக்கு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீங்க?
ஏன் ஏண்டி தொட விட மாட்டேங்கிற? என்ன பண்ணி இருக்க பண்ணிருக்க நான் பண்ணவே இல்லையா கோபத்துக்கா?
எதை பண்ணலைன்றீங்க?
என்ன பண்ணுனே?
சரி, அடிச்சிருவோங்கிறியா?
என்னடி பண்ணிட்டு இருக்க?
என்ன நீங்க பண்ணல? இல்ல நீங்க என்ன
எங்க பாக்கணும்?
அக்கறைக்காரமே காரி தொப்புது வீதியில போக முடியல.
காரி உங்களை பார்த்தா துப்புது.
வேலை பாரு கேட்க போற சாக்கிர ஏன்னா அடுத்த வாரத்துல படுத்துட்டு வரேடி.
ஐயா நான் ராமாயணத்துக்கு பாராயணம் படிக்கத்தான் போனேன். ராமாயணம் இருக்காங்க, அங்க பாராயணம் படிக்கத்தான் போனேன். நீங்க என்ன பண்ண வீட்டுல?
என்ன பண்ணு?
நம்ம வீட்டுல வேலை செய்யறாங்க புல்லு கட்டு கருப்பாயே, அவளை என்ன செஞ்ச?
ஆமா
எப்பவும் புல்லு கட்டு வேணானே பின்வாசல் உள்ளதானே புல்லு கட்டு கொண்டு போவா.
ஆமா,
நான் அங்க ராமாயணம் படிக்க போனவனே முன்வாசல் போய் வர சொல்லி எனக்கு காஞ்சிபுரம் பட்டு எடுத்து கொடுத்து அதை கட்ட சொல்லி ஊச்சல உட்கார ஆட்டே இல்லாம அது பாட்டெல்லாம் பண்ணிடலாமே, லவ் பாட்டெல்லாம் பண்ணிக்கலாமே.
சர ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன ரொம்ப நல்லா இருக்கு.
ஏய், நீ செய்த தப்ப மறைக்கிறதுக்காக ஏன் தலையில பழிய போடுறீங்க?
என்ன நீங்க செஞ்சு அப்ப மறிக்கிறீங்க, ஏமால பழிய போறீங்களா?
கருப்பாய்க்கு நான் புடவைக்கு கொடுத்தா நான் சொன்னது யாரு?
நான் அங்க ராமாயணத்தில் பாராயணம் படிக்க போனேன். அங்க படுத்துக்கிட்டு உங்ககிட்ட சொன்ன யாரு?
நம்ம அம்பி பைய முத்தையா சொன்னா.
எனக்கு அம்பி முத்தேன் சொன்னேன். மாமி மாமி தாத்தா சரி சரியில்லை, புள்ளுக்கட்டு கருப்பாய் அவர் வச்சிருக்காரு அப்படின்னு தம்பி முத்தேன் சொன்னேன்.
கொஞ்சம் பொறு அம்பி, ஏ செல்லம் கட்டி கரும்பு,
என் தெய்வமே தாத்தா எங்க இருக்கியா? ஆனா லோத்தால போட்டு போக்க எங்க?
டேய் கரும்பு
என்னத்த கரும்பு மாய்த்த புடுங்கு
தாத்தா நோக்கால ரெண்டு சீடை உருண்டை வச்சிருக்கேன், வாங்கி வாயில போட்டுக்கோ.
உன் சீர உன்னை சேவிச்ச கொண்டே குடியா?
சரி, அது கூட பிடிக்காது. ஒரு ஐஸ் வச்சிருக்கேன், புடிச்சுக்கிட்டு சப்பு.
உன் ஐச தீனா மைசத்தை கொண்டே குடியா போயா.
அகத்துக்காரி நான் கூப்பிட்டா வரமாட்டான், நீ கூப்பிடு வரட்ட தவளைய போடிச்சு போடுறேன்.
அம்பி முத்தையா
ஆனந்தே, ஏய் இருமா ஆனந்தே, அடுத்த வருஷம் எப்படியாவது காலகட்ட சீனாவது போட்டுடணும்யா.
என்ன
நாங்க
நீ ஏறி சாக வேண்டியதான்.
அம்பி முத்தையா வாரியா? ஆபி மாமி குளிப்பணியார் வச்சிருக்க வேணுமா?
என்ன பண்ணி வேணா வச்சுக்கோங்க, எனக்குன்னு சுவைத்தால் தான் நான் வருவேன்.
சரி, இல்லைன்னா வரமாட்டேன்.
வேற என்ன உங்க ஐடியா? வேற
மாமி ஆப்ப வச்சிருக்க வாரியா? வேணாமா?
அதை ஆயிட்டதே பெரிய.
ஏன் மாமி பால் அப்பா வச்சிருக்க வாரியான்னு கேட்டிருந்தா.
வேற என்ன வச்சிருக்கேன்?
மாமி பால் வச்சிருக்க வாரியா?
பத்து மாசம் உடம்பு
அப்ப என்னதான்டா வருவா சொல்ல உனக்கு வேணும்?
ஒண்ணு வேணாம், நல்லா இருக்கணும்.
சரி,
எனக்காக ஒரு நாளைக்கு உங்க தோப்பனார் இருந்து கொடுத்துருப்பாரு கொடுத்துருப்பாரு.
ஏன் என் தோப்பனார் வீட்டுல இருந்து என்னது மாமிட்டு அதிரசா?
நல்லா இல்ல.
அதுவும் இல்லையா?
ஆ
மாமிட்டு பாத்திரம் உனக்கு எதுக்குடா அம்பி?
பாத்திரத்துல முக்கியமானது கொடுப்பாங்க.
என்ன கொடுப்பாங்க?
பங்கு வச்சிருக்கேடா,
ஏய் என்ன மனுஷனா? அது வந்து குழந்தைகளுக்கு மருந்து கொடுக்கறதுடா அது வந்து.
நான் இல்லையா
அதனால உனக்கு வாயில புடிச்சு ஊத்த முடியுமா? பூரா பல்லுங்களும் மறைச்சு இப்படி முரட்டால இருக்கிற, எதை கடிக்காம குடிக்கிற?
அடிக்காம குடிக்கிறேன். மாமி ஆமா,
என்ன
தாத்தாட்ட கேட்டீங்களா?
கேட்டல்ல இல்லைங்கிறாரு.
என்ன கேட்டீங்க? என்ன கேட்டீங்க?
இது புள்ளுக்கட்டு கருப்பாயி நம்ம வீட்டுக்கு வச்சுக்காலே அவளை வச்சிருக்கிறான்னு கேட்டேன்.
வச்சிருக்காங்க கேட்டீங்களா?
இல்ல சேலை கொடுத்து ஊஞ்சல் உட்கார வச்சு ஆட்டு நிலைமை இல்லைங்கிறாரு.
சேலஞ்சி ஆனா சும்மா சும்மா முட்டா போல.
கேளு,
ஏய் கட்டி குளத்துல ஆட்டோ ஓட்டுற போல சும்மா இருக்கா? தாத்தா
ஏண்டா நான் ஆட்டினது நோக்கப்படாதீ.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டணும்.
சரி அவட்ட கேட்கிறேன், அவ இல்லைங்கிறான். ம்,
சத்தியமா நீங்க கேட்டீங்களா?
சத்தியமா கேட்கிறேன், இல்லைங்கா.
இல்லைன்ட்டாங்க. மாமி சத்தியமா என்ன பண்ணுங்க,
சத்தியமா நான் அடிச்சு கேட்டு இல்லைன்ட்டாரு.
நான் கேட்கிறேன், எனக்காக நீங்க சத்தியமா நீங்க சேலையை தூக்கல,
ம், தூக்கலடா, சத்தியமா தூக்கலடா.
சத்தியம் பண்ணுங்க. நீங்க சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா நான் படுத்துனா
உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
எனக்கு பதிமூணு வருஷம் இல்ல.
புள்ள எத்தனை இருக்கு? மைத்திரியா புள்ள வரக்கும் மாமி படுக்காம நீங்க சேலையை தூக்காம இந்த மைத்திரியா புள்ள வரக்கும்
ஏண்டா அடி அடி அடி
என்ன அடிக்கிறது? மாமி அழுதுகிட்டே இருக்கா.
ஏண்டி காசை காசு என்று பார்க்காம பணத்தை பணம்னு பார்க்காம விலைக்கு போட்டு வாங்கணுமே, என்ன ராசாத்திங்கிற நினப்பா அவளுக்கு?
பணத்தை பணம் பார்க்காம ஆமா பெரிய மந்திரி நினப்பு.
ஏய், அவளை சின்ன சின்ன புத்தி இழுத்துட்டு
ரொம்ப சபுடாரா இருப்பா.
அம்மா அம்மா என்று அழுது துடித்தானோ, அருமையை நான் வளர்த்த ஆசை பாலர்கள், அருமையை நான் வளர்த்த ஆசை பாலர்கள். ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாப்பாலே நான் பாவி என்ன செய்வேன்? புற்றருகில் போய் பார்த்து புத்திரனை கண்டெடுத்து, புற்றருகில் போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து, புற்றருகில் போய் பார்த்து புத்திரனை கண்டெடுத்து, பெற்ற கடன் தீர்த்து வாரேன் போக விடைதாரோ, நான் பெற்ற கடன் தீர்த்து வாரேன் போக விடைதாரோ. ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாம்பாலே நான் பாவி என்ன செய்வேன்?
அகத்துக்காரி, ஏய் இங்க வாங்க, இங்க வாங்க.
பாட்டு பிடிச்ச முடியாது பாத்துக்க.
ஏண்டி நாங்க சின்ன சிறுசுக இப்பதான் உட்கார்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்கோம். நோக்கு அது பிடிக்கலையா? நோக்கு கொஞ்சம் கூட இங்கித வேணாமா? ஒரு பொம்னாட்டி புருஷன் உட்கார்ந்து இருக்காளே, சந்தோஷமா கொஞ்சம் பேசி சிரிச்சுட்டு இருக்காளே, பக்கத்துல நம்ம போகலாமா அப்படிங்கிறது இல்ல பொறாம. ஏன்னா இவளுக்கு ஆத்துக்காரன் பக்கத்துல இல்ல, அதனால அவளுக்கு பொறாம.
ஆமா போறாமா.
அவளை மிதியடி மிதியடி மிதியடி.
முறுக்கு முறுக்கு ரெண்டு முறுக்கு முறுக்கி விடு. எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருக்கா. விழுந்ததுக்கு இறந்து
நீங்க வேலையை கூப்பிடாதீங்க வச்சுக்கிறாதீங்க கேக்குறீங்களா? அவளா
நீ ஒழுக்கமா இருந்தா அவள் எதுக்கு நான் வேலைக்கு கூப்பிடுறேன்?
அழுதுகிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும்.
டேய் இங்க வா அகத்துக்காரி, வேகமா போய் என்ன என்ன என்னன்னு பார்த்துட்டு வா.
இங்க பாருங்க, நான் அடுப்புல பால் வச்சிருக்கேன், நான் போய் எடுத்துட்டு
நமக்காளி இங்க போ.
முத்தை அவர்களே,
மாமி
முத்தை அவர்களே, என் மகன் காடு சென்றவன் பாம்பு கடித்து இறந்து விட்டான்.
முருகா முருகா,
அவர்களிடம் எடுத்துச் சொல்லி எனக்கு அனுமதி வாங்கி தாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் மாமி.
நான் கேட்டால் என்னை அடித்து சித்திரவதை செய்கிறார்கள்.
நான் பார்த்துக்கிறேன் உங்களுக்கு. நான் தான் அந்த முரட்டு தரைக்கு நான் தான் கரெக்ட்.
தாங்களாவது எடுத்து சொல்லு.
தாத்தா இங்க வாங்க.
ஆனந்து, நான் சொல்றேன் ஒண்ணு கோச்சுக்கிறாத.
என்னடா
என்னடா கலந்து
இந்த இந்த ரெண்டு பேரையும் ஆன்லைன்ல புக் பண்ணவங்க அப்படித்தான் பேசுவாங்க.
அப்படியா? இப்ப பாரு பிளிப்கார்ட்ல எப்படி சொல்றேன்னு.
ஏண்டா
பாம்பே பாம்பே பாம்பே, பாம்பு உங்க பொந்துக்குள்ள போயிருச்சு.
இங்க பாரு சண்டி, இங்க பாருங்க, அப்படியே அப்புறான மூஞ்சி எப்படி வச்சுட்டு வரான்னு அழுதுகிட்டு. போன வகையில் என்ன சொன்ன? எனக்கு பூரா வரையும் தெரியும் சொன்னேல, என்ன உனக்கு பொறுத்தன?
என் மகன் இறந்து விட்டான், என் மகன் இறந்து விட்டான் மாமே, காடு சென்றவன்.
ஓ மயன் இறந்து விட்டானா? ஐயோ எங்க பணம் பார்த்து, எங்க பணம் பார்த்து, எங்க பணம் பார்த்து, ஐயா ஐயா எங்க பணம் பார்த்து, நம்மளோட பணம் எல்லாம் மனுஷன்.
என்னடி வகுத்த உற்பத்தி? ஐயோ அங்கே அடிக்காத, உற்பத்தி ஆகுற இடம்.
எங்க அண்ணன் பிரபுதாசன் கோழி
போடா அங்கிட்டு. என்னடி பணம் போயிடுச்சு? என்னடி?
நம்ம பணம் கொடுத்து தானே அவனை மயனு வாங்கினோம்.
ஆமா,
லோகிதாசனுக்கு பாம்பு கடிச்சிருச்சான்.
நம்ம பணமெல்லாம்
போச்சு.
நம்ம பணமெல்லாம் போச்சேடா, நம்ம பணமெல்லாம் போச்சே. போடா அங்கே போடா.
அடுத்த வருஷம்
எங்களுக்கு தான் பணம் போயிடுச்சுன்னு நாங்க அழுதுட்டு இருக்கோம்.
நாங்க அழுகுறோம், நீ எதுக்கு அழுகுற?
யாரு பணம்?
போனா
ஏய் எங்க பணம்?
அதைத்தான்.
இது யாரு தெரியுமா? ராஜாத்தி. முதல்ல காட்டுல குழந்தைங்க செத்தது மாதிரி படுத்துக்கோ, நான் தேடி வர்றது மாதிரி வந்துடுறேன், ரெண்டு பேரும் எழுந்து ஓடி போயிடுவோம் அப்படி போய் சொல்றான். டேய் போடுறா, விளக்க போடுறான் அவளு.
தாத்தா இங்க வாங்க. நம்ம வீட்டுல சித்தாத்தா, மூத்த தாத்தா மூத்த தாத்தா காலில் விலங்கு போட்டா எப்படி வேலை வைக்க முடியும்?
ஆமாடா, சீ சித்தப்படாது.
காலை கட்டி வேலை பார்த்தா நல்லா இருக்காது.
அதனால நம்ம அகத்துல
அதனால நீ அங்கிட்டு வேலை வாரு, நான் இங்கிட்டு வேலை வாரு.
இங்க வாங்க. டேய் போய் செருப்பின் குடம் எடுத்துக்கோ.
இந்த இடத்துக்கு வந்துடுறேன். தாத்தா
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம், பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம், பாசம் என்ன நீரத்தே ஆசையில நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச முன்னிருந்து பட்டதம்மா பட்டாலும் குத்தமில்லை பாவம் அந்த பூவுக்கில்லை.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா.
எங்கே போனாலும் நிழல் போகும் தன்னோடு, எனக்குள்ள சொந்தம் எல்லாம் உன்னோடு.
எங்கே போனாலும் நிழல் மட்டும் போகாது, எனக்கென்ன ராசாத்தி கண்ணீர்.
எங்கே போனாலும் நிழல் போகும் தன்னோடு, எனக்குள்ள சொந்தம் எல்லாம் உன்னோடு. அந்த சூரியனோ அந்த சூரியனோ பாவாடைய தொட்டதில்லை, ஒளி பட்டாலே பூவாகும் தேனோரும். உன்னை கண்டாலே வாசமுள்ள செண்டாவே, உன்னை கண்டாலே வாசமுள்ள செண்டாவே.
மாமி மாமி இருங்கோ, தாத்தா வாங்க வாங்க.
வண்ண ரோசாவா
இந்தாங்க செருப்பு கூட கட்டியா செருப்பு.
ஏண்டி என் செருப்பு போனாலும் போயிட்டு போது உன் தண்ணி குடத்தை உடச்சு விட்டானடி. குடு கரத்தை குடு.
அப்ப மாமி தண்ணி குடத்துல அந்த வளர்த்தலாம். இந்தாங்க மாமி.
அவசியம் தோப்பனாராத்திரம் சீர் கொண்டாந்து. ஏய், என்ன செய்யணும் தெரியுமா?
சொல்லுங்க.
ஆயிரம் கூட ஜலம் திரட்ட வேண்டும், தெரியுதா? திரட்டி வேகமா வா. அகத்துக்காரி
தண்ணீர் கூடம் எடுத்து காலமுனது வாரம், தண்ணீர் கூடம் எடுத்து
வாரம்
தலையில் சுமக்க வைத்தாய்.
மறையோ
பெரிய கூடம் எடுத்து அரிய தலையில் வைத்து, பெரிய கூடம் எடுத்து அரிய தலையில் வைத்து, பெரிய களம் எடுத்து மறையோ.
கொல்லி கூடம் எடுத்து கொண்டு வரும் தாத்தாவுக்கு, கொல்லி கூடம் எடுத்து தாத்தாவுக்கு, கொல்லி கூடம் எடுத்து கொண்டு வரும் தாத்தா. வேல் வேல் வெற்றிவேல் அரோகரா கந்தனுக்கு அரோகரா. கேப்பு கடை கேப்பு கடை கேப்பு கடை.
என்னாச்சு?
பஸ்ஸுல பட்டையுமா வருகிறோ?
அந்த பாட்டி உங்களை வையுது.
அம்பி, தண்ணி வந்துருச்சா? தண்ணி வந்துருச்சா? தாய், அகத்துக்கு தேவையான ஜலமெல்லாம் வந்துருச்சு.
வந்துருச்சு.
இங்க வா, இங்க வா. என்ன ஒரு வேலை பார்த்தோன்னே மாமி சாமி அடுத்து என்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு இருக்க மகாராஜ் நினைப்பா.
தெரியாது சுவாமி.
அவளை முறுக்கு முறுக்கு.
அடுத்து என்ன?
என்ன வேலையை எனக்கு தெரியும், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் சொன்னேன்ல. தெரியலங்கிற ஒழுங்கா வேலையை பாரு. என்ன எப்ப பார்த்தாலும் தெரியல தெரியல. ஆத்துல அதுக்கே ஆத்து விளங்குமா?
அகத்துக்காரி பாவம், அவளும் அப்ப இருந்து, ஏன்னா நமக்கு தான் பிள்ளை இல்ல, அவளாவது ஒரு பிள்ளைய கண்ணே பொண்ணே வளர்த்து பாம்புக்கு இரையாக்கிட்டா.
அதுக்கு
அவளை வேகமா இந்த ஒரு வேலையை மட்டும் சொல்லிட்டு அவளை வேகமா குழந்தைய பார்க்க அனுப்பிச்சுடுவோமா?
அப்புறம் மிச்ச வேலையில யாரு பாப்பா?
யாரு பாப்பானா?
யாரு பாப்பா?
நான் பார்ப்பேன்.
நீங்க ஒண்ணு பார்க்க மாட்டேன்.
ஆமா,
நீ புருஷன் பாப்பேன்.
ஏய் அம்பி, போய் உரல் ஊசி
உலக்கை ஈ
பாடம் நடத்திட்டு இருக்கேன். போய் உரல் உலக்க எல்லாம் எடுத்துட்டு பாத்தீங்க, நெல் எடுத்துட்டு வா.
நான் ஒன்னு நினைச்சேன், நீ என்ன நினைச்ச, தன்னாலே நெஞ்சு ஒன்னாச்சு. நம்ம யாரு விரிச்சா ஒரு கோடி இழுச்சா, ஒன்னாலே சொந்தம் ரெண்டாச்சு. நான் ஒன்னு நினைச்சேன், நீ என்ன நினைச்ச, தன்னாலே நெஞ்சு ஒன்னாச்சு. நம்ம யாரு விரிச்சா ஒரு கோடி இழுச்சா, ஒன்னாலே சொந்தம் ரெண்டாச்சு. உன்னால தானே பல வண்ணம் உண்டாச்சு, நீ இல்லாம தானே அது மாயம் என்றாச்சு, அது மாயம் என்றாச்சு.
நான் உன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச, உன்னாலே சொந்தம் உண்டாச்சி.
நீரு நிலம் வானமெல்லாம் நீயாச்சு, நீரை கெட்டு இப்போ வெட்ட வேண்டியாயாச்சு.
எல்லாம் வந்ததெல்லாம் என்னாச்சு, வெட்ட வெளியானதெல்லாம் பொன்னாச்சி.
நீரு நிலம் வானமெல்லாம் நீயாச்சு, நீரை கெட்டு இப்போ வெட்ட வேண்டியாயாச்சு. நித்த நித்த முத்தாயே நான் பறித்த ரோசாவே, இனிமே எப்போ வரும் பூவாசம்? செல்லம்மா என்னம்மா சொல்லம்மா, நான் ஒண்ணு நினைச்சேன்.
நீ என்ன
கண்ணாலே நெஞ்சு ஒன்னாச்சு, நம்ம யாரு பிரிச்சா கோடு கிழிச்சா, ஒன்னாலே சொந்தம் ரெண்டாச்சு, ஒன்னால தானே பல வண்ணம் உண்டாச்சு, நீ இல்லாம தானே அது மாயம் என்றாச்சு, அது மாயம் என்றாச்சு.
மாமி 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 இதான் காலகண்டி மாமியுடைய உலக்க உலக்க உரல் தாத்தாட்டு உலக்க ரொம்பட்டு பழைய கை
இதை வைத்து இதை வைத்து என்ன செய்ய வேண்டும்?
அடிச்சதுல தேஞ்சு ஓஞ்சு வச்சு இங்க இருக்க இதை இதை வச்சு குத்தி நெல் அரிசி ஆக்கணும்.
எனக்கு தெரியாது அவர்களை செய்ய.
மாமி மாமி
அது கூப்பிடுற அம்பி போய் கூப்பிடுறோம்.
இல்ல அம்பியே.
தெரியாத வேலையை சொல்லி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன பண்றது தெரியுமா?
சரி,
எனக்கா இங்க வாங்க.
சுவாமியை செய்ய சொல்ல.
ஆ முதல்ல மாமி குத்து.
முதல்ல அவர் தான் அந்த குத்தனே.
இல்ல மாமி, நீ நீங்க முதல்ல குத்துங்க.
அவருக்கு டவர் கிடைக்கல, நீயே குத்திரு.
இந்தாங்க.
நான் இந்த உலகை பிடிக்க மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
வேணாம் எனக்கு.
எனக்கு இதை தாண்டி வளர்ச்சியா இருக்கு,
இல்ல எனக்கு இதை வச்சு கூட நான் குத்திடுறேன்.
அதை வச்சு குத்தக்கூடாது. வாங்க வந்தாங்க.
என்ன
என்ன சும்மா சும்மா இந்தியா
ஏ உலகே குடுறா அம்பி.
நீங்க உலக்கையை பிடிக்கிறச்ச
இங்க இருக்க போயிட்டே அப்படி இருக்காங்க.
தம்பி.
அடே ஏடி, நீ வந்து மகாராணி மாதிரி இருக்க உன்னை வந்து இந்த வேலை செய்ய சொல்லலாமா?
இவன் தான் செய்ய சொல்றேன், என்னென்னமோ சொல்றேன்.
உன்னை படு இல்லடி, நம்ம குழந்தை மாதிரி செல்லம் கொடுத்துட்டோம்.
ரொம்ப அவனுக்கு இடம் கொடுத்துட்டேன். ஆமா,
அகத்துக்காரி உன்னை படுக்க போட்டு அடுத்த ஆளை விட்டு வேலை செய்யணும்னு இவளை விலைக்கு வாங்கியிருக்கு.
ஆமா
அவனை சொல்றான் எனக்கு நான் குத்தி
இல்ல மாமி, உங்களை படுக்க போட்டு வேலை செய்யணுமா தாத்தா?
நான் எதுக்கு இருக்கேன்? டேய் மகாராணி மாதிரி போய் போறமா போய் உட்காந்துக்கோ.
போடா, நான் அந்த குத்துறேன்.
பெத்த தாய் போல இருக்கு.
சரி சரி கூத்துறேன். நீ முன்ன ஊத்தி பின்னால வர்ற எப்படி குத்துறாரு?
நான் பின்ன குத்துறேன்.
சாய்
ஒரு கையிலே பாலமுதம் கொண்டிருந்து கை நோக இருகையினால் நெல்லை கொத்த எந்த தலை விதிவசமோ.